கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியில் இருக்கிற அன்பு சகோதரர் அம்ப்ரூஸ் அவங்களுக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டிருந்த 3 ஜெப விண்ணப்பம்: வேலையில் ஆசீர்வாதம் வேணும், பிள்ளைகளுக்கு ஞானம் வேணும், குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலையும் வேலையில் ஒரு ஆசீர்வாதம், குடும்பம் ரட்சிக்கப்படும், எல்லா பிரச்சனைகள் கர்த்தர் மாற்றுவா, எல்லா பண கஷ்டங்களை கர்த்தர் மாற்றுவா, எல்லா விதமான உபத்திரவங்களையும் கர்த்தர் மாற்றுவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை என்னோடு கூட இணைந்து அன்பு சகோதரர் அம்ப்ரூஸ் அவங்களுக்காக ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரர் அம்ப்ரூஸ் சகோதரருக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, விசேஷமாக 3 காரியத்திற்காக ஜெபிக்க கேட்டார்கள். வேலையிலே ஆசீர்வாதம், படிப்பிலே பிள்ளைகளுக்கு ஞானம், குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த 3 காரியத்தையும் நிறைவாய் கற்றுக்கொட்டும். மாத்திரமல்ல, என்னோடு இணைந்து ஜெபிக்கிறதான தெய்வ பிள்ளைகள் அத்தனை பேருடைய வேலையில் ஆசீர்வாதம், குடும்பத்தில் நன்மை, பிள்ளைகளுக்கு ஞானம், குடும்பம் ரட்சிக்கப்படணும், குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், உண்டாகட்டும். செய்கிறதற்காய் நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீதிமானின் கொம்பு உயர்த்தப்படும். நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும். வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 75:10. சங்கீதம் 75 கடைசி வசனத்தை வாசித்து பாருங்கள். நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும். எனக்கு ஒரு வேதனையான காரியம் என்னன்னா, நீதிமான்கள் அவமானப்படுத்தப்படுவது, நீதிமான்கள் வேதனைப்படுத்தப்படுவது, நீதிமானுக்கு மரியாதை மதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உலகத்தில் இருக்குது. ஒரு வேதனையான ஒரு காரியம்.
அநியாயம் செய்கிறவன், அக்கிரமம் செய்கிறவன், துன்மார்க்கன், பாவி, துரோகி, இவங்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பு இருக்குது. ஒரு நாள் ஒரு பரிசுத்தவான், ஒரு தெய்வ மனிதர், ஒரு நீதிமான் அவர் சொன்னார், பிரதர், நான் லஞ்சம் கொடுக்காம ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக 3 மாதம் அலைஞ்சிட்ருக்கிறேன். 3 மாதம் அலைஞ்சிட்ருக்கேன். ஒருத்தர் சொன்னார், வெறும் 10,000 ரூபா கொடுங்க, ஒரே நாளில் அந்த சர்டிஃபிகேட் நான் வாங்கி தரேன். அப்போ அவர் கேட்டார், நீதிமானுக்கு இந்த பூமியில் மதிப்பு இல்லைல்ல பிரதர். நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சு, நீதிமானின் கொம்பு உயர்த்தப்படும். நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும். அவர் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கலை. ஆனால் அவருடைய மகனை கத்த அவன் காலேஜில் படித்த அத்தனை பேரை காட்டிலும் உயர்த்திட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நீதிமானுடைய கொம்பு ஆண்டவருடைய பார்வையில் உயர்த்தப்படும். மனுஷனை கத்த படைத்தார். அடுத்தது மனுஷனை படைத்ததுக்காகவே மனஸ்தாபப்பட்டு விட்டார். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8ஆம் வசனம், 6ஆம் வசனம், 6-7 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. தேவன் மனிதனை படைத்ததற்காக மனஸ்தாபப்பட்டார். மனுஷனை அழிக்கவும் தீர்மானித்துட்டார். ஆனால் மனுஷ குலத்தை முழுவதும் அழித்தார், அழிக்க போகிறாரு. ஆனால் ஆதியாகமம் 6வது அதிகாரம் 9ஆம் வசனத்தில் ஒரே ஒரு மனிதனை பார்க்குறாரு, நீதிமான். அந்த மனிதர்களுக்குள் அவன் நீதிமானாய் இருந்தான். கர்த்தர் அவன் குடும்பத்தை பாதுகாத்தான். நோவாவிடத்திலேயே கர்த்தர் சொல்கிறாரு, ஆதியாகமம் 7வது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. நோவாவை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, மனிதர்களுக்குள் நீ எனக்கு நீதிமானாய் இருந்தபடினால் நான் உன்னை ரட்சித்து பேழைக்குள்ளே சேர்த்து கொண்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீதிமான் செல்லாத காசாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்ற ஒரு மனிதன் நீதிமான். ஆனால் இன்னைக்கு யாருக்கு நிறைய பிரச்சனை வருதுன்னா நீதிமானுக்கு. நீங்கள் வாசித்து பாருங்க, சங்கீதம் 34:19, நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் அவனை விடுவிப்பார். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீதிமானுக்கு துன்பம் வரும் இந்த உலகத்தில், அதே நீதிமானை கர்த்தர் உயர்த்துவார். வேதாகமத்தில் ஒரு நீதிமானை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாரும் அறிந்த ஒரு தெய்வ மனிதர், ஒரு நீதிமான்.
யோபு சாத்தான்ட்ட சாட்சி சொல்கிறாரு. யோபுவின் புத்தகம் முதல் அதிகாரம் 8ஆம் வசனம், யோபுவின் புத்தகம் 2வது அதிகாரம் 3ஆம் வசனம். யோபுவை குறித்து பிசாசிடத்தில் சாட்சி சொல்கிறார். நீதிமான், உத்தமன், கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற யோபுவை போல உத்தமன் நீதிமான் ஒருவனும் இல்லை. யோபுவை குறித்து கர்த்தர் சாட்சி சொல்கிறார். பிசாசு யோபுவை அழிக்கணும், கொல்லணும், நாசமாக்கணும் எவ்வளவோ திட்டம் தீட்டினான். பிள்ளைகளெல்லாம் கொன்னான், ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் நாசமாக்கினான், பேரை கெடுத்தான், சரத்தை உருக்குலைத்தான். நடந்தது என்ன? யோபு 42:10. யோபுனுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை 2 மடங்கு கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தான். ஒரு சகோதரர், அவர் நீதிமான், அவருடைய சொத்துக்கு விரோதமாக பொய்யான கேஸை போட்டாங்க. பொய்யான கேஸை போட்டாங்க. பொய்யான கேஸ் அந்த அட்வொகேட்டுக்கும் தெரியும், ஜட்ஜுக்கும் தெரியும். பொய்யான கேஸ், பொய்யான கேஸ் எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு முந்தின ஜட்ஜ் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டாங்க. ஆனால் அடுத்து ஒரு பிராமின் சர்ச் வந்தாங்க, கேஸை விசாரித்தாங்க. தப்பான ஒரு காரியத்தை நீங்கள் செய்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த தெய்வ மனிதனுக்கு நீதியின்படி நியாயம் கிடச்சிச்சு. நீதியின்படி கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். நீதிமானாக இருக்கிற உங்களை கர்த்தர் உயர்த்துவா, உங்கள் கொம்பு உயர்த்தப்படும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்களை உயர்த்தும், இவர்களை மேன்மைப்படுத்தும். அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீதிமானின் கொம்பு உயர்த்தப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.